அன்புங்கிறது இருக்குல்லங்க, அன்பு வந்து பிறரிடத்துல அன்பாக இருக்கிறது அப்படிங்கிறதோ, இல்லை அன்கண்டிஷ்னல் லவ், பிறரிடத்துல கண்டிஷன் இல்லாமல் அன்பாக இருக்கிறது, இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமானது செல்ஃப் லவ். செல்ஃப் லவ்னா நம்ம மேலே நம்ம அன்பாக இருக்கிறது. அதை பற்றி சொல்கிறேன். அதில் நோய்கள் வராமல் இருக்க அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அண்ட் ஏதாச்சும் நோய் வந்தால் அதை தீர்க்கிறதுக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதை இன்றைக்கி நான் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்க இப்போ சிங்கப்பூர்லேருந்து எனக்கு ஒருத்தவங்க கால் பண்ணாங்க. என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க குழந்தைங்க இந்தியாவில் இருக்கிறாங்க, இவங்க சிங்கப்பூரில் வேலைக்கு போயிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஃபீமேல், சிங்கப்பூரில் வீட்டு வேலைக்காக போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இங்கே அங்கேருந்து கழுத்து வலி, தலைவலி, தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன் இருக்குது, விரல் மரமரப்புக்கு இருக்குது, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வீட்டில் வேலை பார்க்குறேன், நான் சமையல் பண்ணுறேன், அப்போ இவ்வளோ வலியும் இருக்குது அப்படின்னு கன்சல்ட் பண்ணுறாங்க. கன்சல்ட் பண்ணிட்டு என்னங்கிறாங்க, சரிங்க இதெல்லாம் தேய்மானமாக இருக்கும், இல்லை ஜவ்வு வீங்கி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் என் ஓனருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னா. ஓனருக்கு தெரிஞ்ச போகுதுன்னா என்னங்கன்னா, இதெல்லாம் எலும்பு தேய்மானம் இருக்குதுன்னா சரி இப்போதைக்கு வேலைக்கு வேணாம், ஊருக்கு போய் இதெல்லாம் சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிடுவாங்கன்றாங்க. ஓ அப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு சரிங்க அப்படின்ட்டு. இப்போ அவங்க சரி ஏங்க இங்கே நல்லா தானே சிங்கப்பூரில் நல்ல சம்பளம் தானேன்னா, நான் இங்கே இருக்கிறேனே தவிர நான் ஊரில் இருக்கிற என் குழந்தைங்க எப்படி இருக்காங்க, பெரியவங்க ரொம்ப சின்ன குழந்தைங்க கிடையாது, எப்படி இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு அன்பே, குழந்தைங்க மேலே இருக்கிற அன்பே அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுதுங்கிறாங்க. சரியா? இப்போ இதில் என்னென்னா நிறைய பேர் இப்படி தான். அதே மாதிரி மேபி குழந்தைங்க அங்கே இருந்துட்டு அம்மா எப்படி இருக்கோ சிங்கப்பூரில் போய் வாடுதுன்னு ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னா, அன்பாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இங்கே அன்பு தான் வந்து மகிழ்ச்சியை கெடுத்திருக்குது. அங்கே இருந்துக்கிட்டு என்னமோ ஏதோ எப்படி இருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. அதே மாதிரியே இப்போ இந்த கழுத்து வலிக்குன்னு ஒரு ரொம்ப சின்னதாக செலவானாலும் இவங்க செலவு பண்ண ரெடியாக இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்க அந்த குழந்தைங்களுக்கு நான் பணம் அனுப்பணும், அன்புனால அனுப்பணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அன்பு வந்து இந்த இடத்துல கெட்டதாக மாறுது. அப்போ ஏன் அப்படின்னா, எப்போவுமே அன்புங்கிறது செல்ஃபில் இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம மேலே அன்பு இருக்கணும், செல்ஃப் லவ். அப்படி இல்லாதவங்க பிறர் மேலே அன்பாக இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறும் கம்மி. அப்படியே அன்பாக இருந்தாலும் அது அர்த்தமில்லாத அன்பாக இருக்கும். அதை மீறி அவங்க அன்பாக இருந்தாலும் இவங்களை அவங்க இழந்து அன்பாக இருக்கிறாங்க. சரியா? இது வந்து பேலன்ஸ் கிடையாது, இம்பேலன்ஸாக இருக்குது. செல்ஃப் லவ்னா என்னன்னா, ஃபஸ்ட்டு மேம்போக்கான செல்ஃப் லவ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நம்ம அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது. ஆல்வேஸ் நம்ம வந்து ஒரு பேச்சுக்கு நான் ராஜராஜ சோழன் பரம்பரை, எனக்குன்னு நான் ரெஸ்பெக்ட் வச்சுருக்கேன், எனக்குன்னு நான் ஒன்று செய்யணும், தூங்கணுன்னா கரெக்டாக தூங்கிடுவேன், ஒரு இடத்துல போய் சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டால் சாப்பிட்ருவேன், ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணணுன்னா பண்ணிடுவேன், ஒரு ட்ரெஸ் எடுக்கணுன்னா எடுத்துருவேன். நான் ஒரு இந்த உலகத்தில் ஒரு நல்ல விதமான ஒரு ஆள், நான் மகிழ்ச்சியாக இருக்க தான் பிறந்திருக்கேன், நான் வந்து இந்த உலகத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு நான் வளருவேன். இப்படி ரொம்ப நம்மளுக்கு நாமளே செல்ஃப் ரெஸ்பெக்டோ, செல்ஃப் மோட்டிவேஷனோ, செல்ஃப் எஸ்டிமேஷனும் ரொம்ப இருக்கணும் நம்மளுக்கு, சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது செல்ஃப் லவ்வில் இன்னொன்று முக்கியமானது உங்களுக்கெல்லாம் தெரியாதது, நம்மளோட இப்போ நம்மளை நம்பி பிறந்த குழந்தைங்கள அப்படி பார்த்துக்கணுன்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி குழந்தைங்க நம்மளை பெற்ற அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்னு நினைக்கிறீங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பார்த்துக்கணுன்னு நினைக்கிறீங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்டை பார்த்துக்கணுன்னு நினைக்கிறீங்க. இதில் தப்பு கிடையாது. ஆனால் உங்களையே நம்பி பிறந்த உங்கள் இதயம், உங்களையே நம்பி பிறந்த கல்லீரல், உங்களையே நம்பி பிறந்த கணையம், பேங்க்ரியாஸு, லிவரு, உங்களையே நம்பி பிறந்த கிட்னி, சிறுநீரகம், உங்களையே நம்பி பிறந்த உங்கள் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், உங்களை நம்பி பிறந்த தலைமுடி, கை, கால், கழுத்து, ஸ்பைனல் கார்டு, முட்டி, இதையெல்லாம் நொந்து நூலாக வச்சிங்கன்னா அது எப்படின்னு கேட்டால், அது எல்லாமே உங்களை தானே நம்பி பிறந்தது. அதுக்கு ஒரு இதயத்துக்கு டெய்லி மகிழ்ச்சி வேணாமா? ஒரு அன்பு வேணாமா? உங்களை நம்பி பிறந்த உங்கள் ஹார்மோனுக்கு டெய்லி ஒரு ஹக் வேணாமா? கிஸ் வேணாமா? உங்கள் ஹார்மோனுக்கு வந்து ஒரு நல்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்க வேணாமா? உங்களோட முடிக்கு ஒரு கேர் வேணாமா? உங்களோட கல்லீரலுக்கு ஒரு நல்ல உணவு வேணாமா? நல்ல மனநிலை வேணாமா? கிட்னிக்கு வந்து நல்ல மனநிலை வேணாமா? நல்லா தண்ணி குடிக்கிறது வேணாமா? So self care, self love, இதுதான் செல்ஃப் லவ். அதை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கிட்டு அப்புறம் குடும்பத்தை பார்த்து, அப்புறம் வந்து சமுதாயத்தை பார்த்து, நாட்டை பார்த்து, உலகத்தை பார்த்துக்கணும். இங்கிருந்து தான் அன்பு ஆரம்பிக்குது. ஸோ இந்த அன்பில் குறை வச்சிடாதீங்க. எப்போ உங்களை நீங்கள் பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்து ரொம்ப பெருந்தன்மையாக இருந்து பிறருக்கும் உதவி பண்ணுறீங்களோ அப்போ தான் அது உண்மையான உதவி. உங்களை மாற்றிக்கிட்டு உதவி பண்ணால் அந்த கடவுளே உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். நீங்கள் அப்படியே குழந்தைங்களுக்கு இருந்தீங்க, நீங்கள் பெரிய தியாகின்னு விட்டு வைக்க மாட்டார். உங்களை நோய்களுக்குள்ளே தள்ளி நோயாளியை தான் ஆக்குவார். ஏன்னா அறியாமையின் உச்சக்கட்டத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களை நீங்களே காப்பாற்றிக்காமல் நீங்கள் எங்கேருந்து அடுத்தவங்களை காப்பாற்ற போகிறது? ஸோ இந்த மாதிரி அன்புங்கிற போர்வையில் இந்த மாதிரி கெட்டதாக இருக்க வேணாம். உங்களை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பார்த்துக்க முடியும், சரிங்களா? இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரொம்ப உதவிகரமாக இருக்கிறதுக்கு நான் என்னால் ஆன முயற்சி எடுப்பேன். நான் Prakash Physiotherapist.